தமிழ்நாடு அரசு தொழில் வளர்ச்சியில் தீவிரம் கவனம் செலுத்தி வரும் நிலையில் சென்னை மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களில் தொழில் வளர்ச்சியை உயர்த்த முடிவு எடுக்கப்பட்டது. அதற்கேற்ப கோவை, ஒசூர், மதுரை, தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களில் தமிழக அரசு கவனம் செலுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகில் பூதமங்கலம், வஞ்சிநகரம், கொடுக்கம்பட்டியில் சுமார் இருநூற்று எழுபத்தெட்டு ஏக்கரில் சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இது மதுரையின் முதல் சிப்காட் தொழில் பூங்காவாகும். இதனையடுத்து நிலம் கையகப்படுத்தும் பணிகள் தொடங்கப்பட்டு உட்கட்டமைப்புக்கான டெண்டர் பணிகளும் தொடங்கின. அறுபத்தி ஏழு கோடியில் உட்கட்டமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தோல் அல்லாத காலணி, எலக்ட்ரிக்கல்ஸ், இன்ஜினியரிங், வாகனம் உள்ளிட்ட துறைகளைச் சேர்ந்த நிறுவனங்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே சிப்காட் அமைப்பதற்கான மத்திய சுற்றுச்சூழல் அனுமதி கோரி ஜூலை மாதமே தமிழக அரசு விண்ணப்பித்திருந்தது. இது சில மாதங்களாகவே பரிசீலனையில் இருந்து வந்தது. இதனால் சிப்காட் தொடங்கும் பணிகள் தாமதமாகின. தற்போது மத்திய சுற்றுச்சூழல் துறை அனுமதி கிடைத்துள்ளது. இதனையடுத்து தொழில் பூங்காவில் சாலை, மழைநீர் வடிகால் உள்ளிட்ட வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. டிசம்பர் ஏழாம் தேதி மதுரையில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்க உள்ளது. இதனையொட்டி பல்வேறு முதலீடுகள் பெருமளவில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படியான சூழலில் சிப்காட் அமைப்பதற்கான சுற்றுச்சூழல் அனுமதி கிடைத்திருப்பது கூடுதல் பலமாக அமைந்துள்ளது. இதனால் மதுரை தொழில் வளர்ச்சியில் அடுத்த கட்டத்தை அடையும் என பார்க்கப்படுகிறது.